Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rava idli தான். rava idli செய்கிறதுக்கு ரெண்டு கேரட் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். பெரிய கேரட்டாகவே எடுத்திருக்கேன். இட்லியோட இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்து சாப்பிடும் போது நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட, பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக நம்ம கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல மூணு இட்லி கூட நம்ம சாப்பிட்றலாம், அந்த கலர் அப்படி இருக்கும். இப்போ கேரட் துருவி எடுத்ததும் சின்ன சின்னதாக தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி துண்டு, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் அதனால் ஷாப்பரில் போட்டு எடுத்துக்க போகிறேன். கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் போட்டு வதக்கிறதுக்கு தான். நல்லா இஞ்சி பச்சை மிளகாவோட காட்டம் இறங்கி இட்லி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமும் கொடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு கடாயை அடுப்பில் வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து கடலைப்பருப்போட நிறம் மாறி ஒரு மணம் கொடுக்குற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அந்தளவுக்கு நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். துருவி வச்சுருந்த கேரட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கேரட் நல்லா வதங்கி வரணும். சுண்டை அதில் இருக்கிற நீர் சத்து எல்லாமே இறங்குற அளவுக்கு நம்ம கேரட்டை வர விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வதங்கின உடனே கேரட்டோட நிறமே மாறிடும். இப்போ இது கூட நம்ம ரவா ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஒரு கப் ரவாக்கு ஒரு பன்னெண்டு இட்லியாவது நமக்கு கிடைக்கும். ரவாயை சேர்த்து இந்த எண்ணெயோடையே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வறுத்து விட்டுட்டே இருக்க போகிறோம். இப்போ தெரியும் அந்த ரவாயில் அந்த கேரட்டோட கலர் நல்லா இறங்கியிருக்கு. நம்ம மஞ்சள் தூள் எதுவுமே போடலை. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறின பிறகு இதில் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிர்னால் மாவு நல்லா சாஃப்டாகி வர்ற மாதிரி இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். தயிரோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த தண்ணி இருக்கிறதே ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஆயிரும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம ஊற விட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அதுக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணி எல்லாம் ஈர்த்து நல்லா ஊறி ரவா இருக்கும். இட்லி அவிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆப்ப சோடா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். மாவு கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இட்லி தட்டில் ஊற்றி அவிச்சு எடுக்க போகிறோம். இட்லிக்கு மாவு ஆட்டாத நேரத்தில் ஈஸியாக ஒரு ரெண்டு மணி நேரத்துலையே நம்ம இந்த இட்லியை ரெடி பண்ணிடலாம். அதுவும் கேரட் போட்டோன்னே அந்த கலரே தனியாக மாறிடுச்சு. இது கூட நம்ம விருப்பப்பட்டால் பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம். இட்லியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு அவிஞ்சிரும். நல்ல தட்டில் ஒட்டாமலேயே இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த ரவா இட்லிக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். நான் இது கூட கொஞ்சம் காலிஃப்ளவர் போட்ட சாம்பாரும் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இட்லியை பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இட்லி தட்டில் ஒட்டாமல் சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த ரவா இட்லியை. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். வீட்டில் இருக்கிற ரவாயை மட்டும் வச்சு நம்ம சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம காலையிலைக்கும் எடுத்துக்கலாம், நைட்டுக்கும் எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்த பருப்புலாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க கலர்ஃபுல்லான rava idly ரெடி.